அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் தொண்ணூற்றி ஒன்று. ஓம் மதங்களுக்கெட்டா மாண்பினை போற்றிவோம். ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் தொண்ணூற்றி இரண்டு. ஓம் மதியுள மயக்கம் மாய்ப்பாய் போற்றிவோம். நாடிய பொருள் கிடைக்காத போது புத்தி மயங்குகிறது. அது எல்லாவற்றையும் இழந்துவிட்டது போல கலக்கத்தை தருகிறது. ஒன்றை இழக்காத போது அதனை இழந்துவிட்டது போல கலங்குவது மோகம். இவையெல்லாம் மதி மயக்கங்கள். உண்மை அறிவு வந்தால் மயக்கம் தெளியும். பல பொருள்களை உணர்வதால் ஏற்படுவது மயக்கம். பொருள்களின் ஊடே விளங்கும் உண்மை பொருளை அறியும் போது மயக்கம் நீங்கும். அப்படியான உண்மை அறிவை தந்து மோகத்தை நீக்குபவள் அன்னை. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.